ஒரு சிறுகதை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எழுத்தாளர் சுஜாதா ரொம்ப அழகான ஒரு விளக்கம் சொல்வார். ஓப்பனிங் லைனே வந்து வாசகனை உள்ளே இழுக்கணும், அவன் அப்படியே அந்த எழுத்தோட டிராவல் பண்ணணும் அப்படின்ட்டு. முடிவும் அதே மாதிரி தான். அடடே முடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் மட்டும் இல்லை, இன்னும் தொடர்ந்து இருக்கலாமே அப்படின்னு எதிர்பார்க்கிற நேரத்தில் அந்த கதை நிறைவாயிருக்கணும். அப்பதான் அந்த கதை வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்வார். நான் சமீபத்துல ஒரு கதை படித்தேன். காயத்ரி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தன்னுடைய அப்பாவோட வெளிநாட்டுல தங்கியிருக்காங்க. அப்பா ரொம்ப வற்புறுத்தி வேண்டிக்கிறதுக்காக தன்னுடைய சொந்த ஊரான ஸ்ரீரங்கத்துக்கு வராங்க. ஸ்ரீரங்கத்துல அதுவும் குறிப்பா ரங்கநாதரை சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வராங்க. ஒரு ஹோட்டலில் தங்குறாங்க. அந்த கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில ஆட்டோல போறாங்க. நேரடியாவே போயிட்டு அந்த மண்டபத்துல, ரங்க மண்டபத்திலேயே இறங்கி சாமியை சேவிக்க போயிருக்கலாம். இருந்தாலும் அந்த கோவில் பிரகாரத்தை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளாக ஆட்டோல போய் அங்க இறங்கணும்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஏன் இறங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் வைக்கிறாங்க. தன்னுடைய சின்ன வயசுல பார்த்த கோவிந்த் மாமாவையும் பார்த்தா மாமாவையும் பார்க்கறாங்க. ஸோ கோவிந்தம் பார்த்தாவும் உடல் நலம் சரியில்லாமல் இருப்பதை பார்க்கறாங்க. ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. இவங்க சாமியை கும்பிட்டுட்டு ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் இவங்க மனசுக்குள்ள ஓடுது, ஏன் இந்த ஊருக்கு வந்தாங்க? ஒரு 10-13 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம். தன்னுடைய அப்பா வந்து அந்த கோவிலுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவர். அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கும்போது உன்னுடைய மகளை அரங்கநாதனுக்கே கட்டி கொடுக்கறதுக்காக கோதை நாச்சியார் மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கக்கூடிய சம்பாஷணைகள் மத்தியில ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் பாசுரம் நான் தான் பாடுவேன் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன தகராறு, அப்பா பாதிக்கப்படுறார். பாதிக்கப்பட்டதுனால அவர் வந்து மருத்துவமனைக்கு போறார். அங்கிருந்து மீண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த கைங்கரியத்தை நான் செய்யல, எனக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சு. ஸோ சாமிக்கு முன்னாடி எல்லாருமே சமம் அப்படிங்கிறத ஏத்துக்கலையே, அதனால இங்க இருப்பது எனக்கு பிடிக்கல, நான் கடல் கடந்து போயிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த வீட்டை வித்துட்டு தன்னுடைய ஒரே மகளை அழைச்சிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாரு. அதற்கு பிறகு அவர் வரவே இல்லை. அப்படியே அந்த கதை வந்து ரொம்ப அழகா கொண்டு போறார் அந்த எழுத்தாளர். என்ன பண்றாருன்னா, மறுநாள் காலையில விஸ்வரூப தரிசனத்துக்கு போறாங்க. வழக்கம் போல கூட்டம் தான். சாமி கும்பிட்றதுக்கு அந்த காயத்ரி போறாங்க. நம்மளும் கூடவே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அவங்க பாசுரம் ஒன்று பாடுறாங்க. ஏன்னா அப்பா சொல்லி அனுப்புறாரு, நீ அரங்கன் முன்னாடி நின்று ஒரு பாசுரம் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாசுரம் பாடினவனே எல்லாருமே திரும்பி பார்க்கறாங்க. வெங்கிட்டு அப்படிங்கிற அவங்களுடைய உறவுக்கார மாமாவை பார்க்கறாங்க. அவர் உடனே கேட்கிறாரு, காயுமா காகி தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவங்க ஆமா மாமா அப்படின்ட்டு பேசுறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குள்ள பேசப்ப, உங்க அப்பா இருந்திருக்கலாம், கைங்கரியம் பண்ணியிருக்கலாம், அது மிஸ் பண்ணிட்டான், கடல் கடந்து போகாமல் இருந்திருந்தால் இங்கேயே நம்ம வந்து கைங்கரியம் பண்ணியிருக்கலாம், என்ன இருந்தாலும் ஆத்திரத்தில் அவன் கிளம்பி போனது தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இந்த காயத்ரி இருக்கட்டும் மாமா விடுங்க, அப்பாவுக்கு உடம்பு முடியல, நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்றார். கோவிந்தும் பார்த்தாவும் இப்போ ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போறாங்க. அங்க கோவிலில் வாங்கிய தீர்த்தத்தை அப்பாவுக்கு கொடுக்குறாங்க. அன்றைய இரவு அப்பா வந்து இறந்துடுறார். அப்பா இறந்த சில மணி நேரத்துல வெங்கிட்டு மாமா கிட்ட இருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு.
பார்த்தாவும் கோவிந்தாவும் சுவாமி கிட்ட போய் சேர்ந்துட்டாங்கம்மா அப்படின்னு அவர் சொல்ல, இந்த செய்தி அப்பா கிட்ட சொல்றியா அப்படின்னா, அப்பாவும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அப்படின்னு அவங்க சொல்லி முடிக்க மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மௌனம். அதற்கு பிறகு அந்த தொலைபேசி வந்து அந்த காயத்ரியுடைய கணவர்கிட்ட போகுது. மாப்பிள்ளை, உங்க பேர் கூட தெரியாம பேசிட்டு இருக்க, உங்க பேரு என்ன அப்படின்னு வெங்கிட்டு மாமா கேட்பார். ரங்கராஜன் அப்படின்னு சொல்லி முடிப்பார். ரங்கராஜன் அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே நம்மளுக்கு கதை முடிஞ்சு போச்சா அப்படின்னு பார்க்குறோம். அடுத்த கதை ஏதாவது வருமான்ட்டு. கைங்கரியம் செய்யக்கூடிய பின்னணியில இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கடல் கடந்து போனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கைங்கரியம் செய்ய முடியாது அப்படிங்கிறதும், தன்னுடைய வாழ்நாளில் பாசுரம் பாடி இருக்கக்கூடிய இடத்துல பாசுரம் பாடுவதற்கான சந்தர்ப்பமே அமையல. கடைசி உயிர் போறதுக்கு முன்னாடியே தன்னுடைய மகளாவது போய் அந்த இடத்துல அரங்கன் முன்னாடி நின்று அந்த பாசுரத்தை பாடணும் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக பின்னணியில இருக்கக்கூடிய வைராக்கியமும், அதற்கும் பின்னாடி இந்த கதைக்குள் இருக்கக்கூடிய மாந்தர்களுக்குள்ளார அந்த கோவிந்தும் பார்த்தாவும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு அப்படியே அவங்க வாழ்வாதாரமே இழந்து நிற்கிற மாதிரியான ஒரு சூழலை காட்டுறதும், ஒரு மண்டபத்துக்கு வராமல் நேரடியாக வந்து இறங்காம ஆட்டோவில் சுத்திட்டு வந்து நின்று அந்த மண்டபத்தில் சுவாமியை சேவிக்கிறதும் அற்புதமாக அந்த கதையை எழுதியிருந்தார் அந்த எழுத்தாளர். பூபாலம் அப்படிங்கிற ஒரு இதழில் வெளியான ஒரு சிறுகதை இது. இந்த கதையை வந்து பூவேந்தன் சிதம்பரம் என்பவர் எழுதியிருந்தார். ரொம்ப அற்புதமான இந்த கதையை சொல்லாடலும் சரி, அதை டிராவல் பண்ணியிருக்கக்கூடிய விஷயமும், அந்த கதையை வந்து ஒவ்வொரு காட்சிக்குள்ளாரையும் அப்படியே எடுத்த உடனே காயத்ரி வர்றதுலேருந்து ஆரம்பித்து கடைசியில் உங்கள் பேர் என்னன்னு கேட்கும்போது ரங்கராஜன் சொல்லி முடிக்கிற வரைக்கும் அவ்வளோ ஒரு வேகம், அதில் ஒரு வேகத்தோடு சேர்ந்து ஒரு நளினம், ஒரு நேர்த்தி, அப்புறம் கொஞ்சம் மனசை நிகழ வைக்கக்கூடிய ஒரு சம்பவம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு எழுத்தாளன் பரிணமிக்க முடியும் அப்படின்னா இந்த மாதிரி கதை எழுதக்கூடியவர்களால் தான் சாத்தியம். ஒரு விஷுவலைஸ்டு ட்ரீட், ஒரு விஷுவலைஸ்டு ஒரு மெட்டீரியலை அழகாக ஒரு வாசகனுக்கு கடத்துவது என்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் எழுத்துக்கள் செய்ய வேண்டிய வேலை. அந்த வேலையை இது போல எழுத்தாளர்கள், பூவேந்தன் சிதம்பரம் மாதிரியான எழுத்தாளர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் இன்றைய காலத்தில் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுஜாதா அவர்கள் சொன்ன மாதிரி தான் எடுப்பும் தொடுப்பும் முடிப்பும் எப்படி இருக்கணும் அப்படின்னா வாசகனை வாசிக்க தூண்டும் விதமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நானும் சொல்றேன். ஒற்றை சொல் கேளீர். நிச்சயமாக இது பிடிச்சிருக்கும் நம்புறேன் நானே. மீண்டும் அடுத்த காணொளியில் இன்னொரு ஆகச்சிறந்த நமக்கெல்லாம் பிடித்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye bye.